மக்களே, உங்க எல்லாருக்குமே வந்து இந்த திங்கட்கிழமை, போன வாரம் திங்கட்கிழமை வந்து எத்தனை பேர் வந்து, அதாவது Bigg Boss 8 தமிழுக்குள்ள போன, அதாவது Bigg Boss தமிழுக்குள்ள இதற்கு முதல் சீசன் 4க்கு போன ஒரு தாத்தா, அதுக்கப்புறம் பிபி அல்டிமேட்டுக்குள்ள அவர் திரும்பவும் போயிருப்பாரு. அப்ப அவர் அப்புறம் துபாயில இருக்கிற ஒரு ஆளு, அதுக்கப்புறம் வந்து ஒரு மியூசிக் டைரக்டரு, இப்படி இந்த கொஞ்சம் பெரிய பெரிய நபர்களே, பெரிய நபர்கள் அப்படின்னுக்குள்ள எப்படி சொல்லலாம் பெரிய நபர்கள் அப்படின்னு. இப்ப தாத்தாலாம் ரஜினி சார், கமல்ஹாசன் சார் அவர்கள் காலத்துல வந்த நபர்கள், அந்த ரீதியில ஒரு பெரிய நபர் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்ப அப்படிப்பட்ட நபர்களே வந்து முத்துக்குமரன் அவர்களுடைய முத்துக்குமரனை காலி பண்ணணும், முத்துக்குமரன் அவர்கள் மக்கள் வந்து முத்து மேல வச்சிருக்க ஒரு இமேஜை வந்து காலி பண்ணணும் என்பதற்காக அந்த ஒரு சோறு விடயம், அன்சிதா அவர்கள் பாய்ஸ் டீம் அந்த விடயத்துல முத்துவை ஹைலைட் பண்ணி எச்ச சோறு அப்படின்னு டைட்டில் போட்டு அந்த 3-4 மணித்தியால லைவ்ல இருந்து யூடியூப்ல, அதுக்கப்புறம் ட்விட்டர் ஸ்பேஸ்ல, இன்ஸ்டாகிராம் மெமி, ஃபேஸ்புக் மெமி, ஃபேஸ்புக் வீடியோ அப்படின்னு அந்த எச்ச சோறு அப்படின்றத மக்களிடம் கொண்டு போயிடணும், முத்துவை காலி பண்ணிடணும்னு எவ்வளவோ வேலை செய்தார்கள். Vijay Sethupathi அவர்களுக்கு டேக் பண்ணி எக்கச்சக்கமா வேலை செய்தார்கள். இவங்க வந்து எச்ச சோறா காமித்த ஒரு விடயத்தை மக்கள் செல்வன் வந்து ஒரு புனிதமாக்கிட்டாரு. அதனாலதான் மக்கள் செல்வன் மீது இவ்வளவு தூரம் வன்மத்துல இப்ப கூட கதறி கொண்டிருக்கானுங்க. ஒவ்வொரு வீக்கெண்ட் ஆனாலுமே கதறதான் இந்த சௌந்தர்யாவோட ஜாக்லினோட பிஆர் கூட்டத்தோட வேலை. பட் மக்கள் செல்வன் செய்த அந்த அற்புதம் வேற மாதிரி இருந்துச்சு. அது ஒரு விடயம் இந்த வீடியோல பார்க்க போறது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிஆர் சௌந்தர்யாவோட போலி அழுகை நாடகம், அது என்ன கதை அப்படின்றத வந்து பார்த்துடலாம். அடுத்தது Sachana அவர்களுடைய அந்த நல்ல குணம், அவங்களுக்கு கிடைச்ச பாராட்டு, அரங்கம் அதிலும் சிறப்பு. அந்த பிள்ளைக்கு இப்பதான் சரியான மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, Sachana is much much better than Jacqueline, Soundarya அப்படின்னு. ஸோ அது என்ன விடயம் அப்படி என்பதை வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த போன திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை எல்லாம் இந்த சோசியல் மீடியால எவ்வளவு தூரம் முத்துக்குமரன் அவர்களுடைய இமேஜை காலி பண்ண அந்த ஒரு பிஆர் டீம், ஜாக்லினோட பிஆர் டீம், சௌந்தர்யாவோட பிஆர் டீம் மற்றும் தமிழை பிடிக்காதவர்கள், முத்துக்குமரனை பிடிக்காதவர்கள், நல்லவர்களை பிடிக்காதவர்கள் பல பேர் வந்து அந்த காசுக்கு எலும்பு துண்டை கவி கொண்டு நிறைய விடயங்கள் பண்ணார்கள். மக்கள் செல்வனை டேக் பண்ணி அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமா பண்ணார்கள். ஆனா முத்துக்குமரன் அவர்கள் நல்ல மனசுல தான் பண்ணாரு, சரியா? அவர் பண்ணதுல எந்த தப்புமே இல்லை. நம்ம அதை பற்றி நிறைய பேசிட்டோம், அன்னைக்கே நிறைய வீடியோ போட்டுட்டோம். பட் மக்கள் செல்வன் அந்த அதை வந்து எப்படி கொண்டு போவார் அப்படி என்பதை நான் வந்து பார்த்திருந்தேன். அது மக்கள் செல்வன் ஏன் அவர் மக்கள் செல்வன் அப்படி என்பதை நிரூபித்திருந்தாரு. அவர் வந்து அன்ஷிதா அவர்களை பாராட்டின விதம், எல்லா அந்த பாய்ஸ் வந்து என்னோட சகோதரர்கள், என்னோட தம்பி, என்னோட அண்ணா, ஒரே பெட்ல படுக்கிற தப்பே இல்லை அப்படின்னு அவங்க அந்த சொன்னது அவங்க பாய்ஸ் மேல வச்ச நம்பிக்கை. அப்ப ஒரு பொண்ணு நம்ம டீம்ல வந்துட்டாங்க, அவங்க சாப்பிடல, அவங்கள மறந்துட்டு சாப்பிட்டோம் அப்படின்னு அந்த பாய்ஸ் ஒட்டுமொத்த பேரும் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டது. அது மட்டும் இல்லாம முத்துக்குமரன் அவர்கள் அச்சச்சோ இவங்களோட சாப்பாடு வந்து ஆக்சுவலா முத்துக்குமரன் அவர்கள் இவங்களுக்கு சேர்த்து தான் அந்த சாப்பாடை வச்சாரு. எக்ஸ்ட்ராவா இவங்களோட சாப்பாடை எடுத்து சாப்பிட்டது சிவகுமார். அப்ப மக்கள் செல்வன் அவர்கள் அது முத்துக்குமரன் அவர்களை பாராட்டினாங்க, நீங்க சாப்பாடு எடுத்து வச்சீங்க, அது தவறுதல் அங்கேயே போச்சு அப்படின்னு போட்டு. அப்ப இந்த சோசியல் மீடியா அந்த பிஆர்ஸ் வந்து முத்து மக்கள் செல்வன் வச்சு செய்யணும்னு பண்ண விடயத்தை எச்ச சோறு அப்படின்னு இவங்க சொன்னதை மக்கள் செல்வன் வந்து அதை ஒரு புனிதமா மாத்தினார்ல, அங்க நிற்கிறார் மக்கள் செல்வன். மக்கள் செல்வன் அவர்கள் அன்ஷிலாவோட நல்ல குணத்துக்கு கொடுத்த அந்த ஒரு மரியாதை, முத்துக்குமரனோட எண்ணத்துக்கு கொடுத்த அந்த ஒரு மரியாதை, பாய்ஸ் டீமுக்கும் சரி அன்ஷிலாவுக்கும் சரி அவர் கொடுத்த அந்த பாராட்டு அதெல்லாம் அற்புதமா இருந்துச்சு. இதுதான் மக்கள் செல்வன் பிஆருக்கு ஆரம்பத்தில இருந்து பிஆர் டீமுக்கு அந்த சௌந்தர்யா, ஜாக்லின் போன்ற நபர்களோட பிஆர் டீமுக்கு ஆரம்பத்திலிருந்து கொடுக்கிற செருப்படி. சரிங்களா? அவர் சரியாத்தான் அவருடைய வேலையை பார்க்கிறாரு, அது நான் ரசிக்கிறேன். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம சாச்சனா அவர்கள் சில பேரை பார்த்தோன்னா பிடிக்கும், சில பேரை பார்க்க பார்க்க பிடிக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு சாச்சனா அவர்கள் ரெண்டாவது ரகம், பார்க்க பார்க்க தான் அவங்கள பிடிக்குது போல இருக்கு பல மக்களுக்கு. இன்றும் பல சகோதரிகள் சகோதரங்களோட பேசியிருந்தேன், சாச்சனா அவர்களை பற்றி ஒப்பீனியன் அப்படியே மாறி இருக்கு, நல்லா இருக்கு. ஸோ ஓகே, சாச்சனா அவர்களுக்கு கிடைத்த அந்த வரவேற்பு, அந்த பொண்ணு இப்ப சௌந்தர்யாவை பார்த்தா அப்படியே பக்கா நெகட்டிவிட்டியா இருக்கும். இப்ப நம்ம நெருப்புன்னு சொல்லிடலாம், இதெல்லாம் நெருப்பு இல்லை, எப்படி சொல்லலாம், ஏதாவது குப்பை இருக்குன்னு பாருங்க. குப்பை வந்து தூரம் இருக்கக்குள்ள நமக்கு எதுவுமே தெரியாது, குப்பைக்கு கிட்ட போய்க்குள்ள நமக்கு அந்த ஒரு நெகட்டிவ் ஃபீல் ஒன்று வரும்ல. ஸோ சௌந்தர்யா ஜாக்லின் எல்லாம் பேச ஆரம்பிச்சாலே அந்த ஒரு நெகட்டிவிட்டி வரும். ஏன்னா அவங்க பேசுறது எல்லாமே பொய், வன்மம். சரியா? அப்ப அப்படி இருக்கக்குள்ள சாச்சனா அவர்கள் அந்த உணவை வந்து பாய்ஸுக்கு கொடுத்தது, அரிசியை வந்து அந்த எடுத்து வச்சது சொல்லைக்குள்ள ஆத்மாத்மா சில விடயங்கள் பேச வேண்டுவாங்கல்ல, அது வந்து நம்ம சாச்சனா அவர்கள்ட்ட பார்க்க முடிஞ்சுது. 20 வயசு பொண்ணுக்கு அந்த அளவு பக்குவம், அந்த தெளிவு, அது எல்லாத்தையும் விட அந்த ஒரு பாசம் ஒன்று இருந்துச்சு பாருங்க. சபாஷ் சாச்சனா. திரும்பவும் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், சில வேலைகள்ல இல்ல, பெரும் வேலைகள்ல பணத்தால வாங்க முடியாதது குணத்தால வாங்க முடியும் அப்படின்னுவாங்க. சௌந்தர்யாவோட அந்த பணம், ஜாக்லினோட அந்த பணம் மக்களோட அன்பை வாங்க முடியல. ஆனா சாச்சனாவோட இந்த குணம் மக்களோட எண்ணத்தை மாத்தி இருக்கு. ஸோ சாச்சனா அவர்கள் இதே மாதிரி போகிற பட்சத்துல கண்டிப்பா அவங்களுக்கு சிறப்பான எதிர்காலம் இருக்கு. வாழ்த்துக்கள் சாச்சனா. சரிங்களா? இன்னொரு முக்கியமான விடயம், சாச்சனா போன்ற நபர்களை நம்ம இந்த விடயத்துல பாராட்டாதான் அவங்க ஒரு பெரிய ஆளா வந்தோடனே இன்னும் பல நல்லது பண்ணுவாங்க. ஸோ சாச்சனாவை போல பல குழந்தைகள் இந்த ஷோ வந்து பார்க்குது. பார்க்கக்குள்ள இப்படி நல்ல விடயங்கள், அது ஒரு ஷோவா இருந்தாலும் சரி, போட்டியா இருந்தாலும் சரி, இப்படி பண்ணணும் அப்படின்னா தான் இன்னும் நல்ல விடயங்கள் வரும் அப்படி என்பது என்னுடைய பார்வை. அதை மக்கள் செல்வன் அழகா அரங்கேற்றி வச்சது, அதற்கான பாராட்டை கொடுத்தது சிறப்பு. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து மக்கள் செல்வன் அவர்கள் அந்த உணவு விடயத்தை சொல்லுவார். Sachana அவர்கள் அரிசி உங்க கூட ஷேர் பண்ண இருக்கட்டும், உங்களுக்கு சாப்பாடை கொடுக்க சொல்லி பவித்ரா, அப்புறம் வந்து தர்ஷிகா, அப்புறம் ஆனந்தி அவர்கள் கேட்டதா இருக்கட்டும், அதை அவர் சொல்லிக்குள்ள அவங்களையும் பாராட்டி பாய்ஸ் டீம் அவங்களுக்கு நன்றியை சொன்ன அந்த தருணங்கள் அற்புதமா இருந்துச்சு. சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து இந்த போலி சௌந்தர்யா, பிஆர் சௌந்தர்யா அவங்களுடைய அந்த நாடகம். அவங்க வந்து பல பேரை ஹேட் பண்ணுவாங்க, ரூல்ஸை மதிக்க மாட்டாங்க. இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த 6 வீக் சௌந்தர்யா என்ன பண்ணியிருக்காங்க, என்ன ஒரு நல்லது பண்ணியிருக்காங்க சொல்லுங்க பாப்போம். ஒரு நல்லதும் பண்ணல, ஒரு உருப்படியான காரியமும் அவங்க வந்து பண்ணல. இந்த அம்மாலாம் அந்த ஷோக்கு வரவே தகுதி இல்லை. சரிங்களா? ஸோ அப்ப அப்படிப்பட்ட நபர் அப்ப அடுத்தவர்களை பல வாட்டி ஹேட் பண்ணியிருக்காங்க, அடுத்தவங்களை மதிக்கிறே இல்லை, அந்த நட்போட வேல்யூ தெரியாது, எதுவுமே அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் தான் அப்படின்னு ஒரு திமிரில் உச்சத்தில் இருக்க ஒரு நபர் தான் சௌந்தர்யா, பிஆர் சௌந்தர்யா, போலி சௌந்தர்யா அப்படின்னு மக்கள் அழைக்கிறாங்க. அப்ப அவங்கள மக்கள் செல்வன் அவங்க செய்த பிள்ளைய அவர் திட்டக்கூட இல்லை, கேள்வி கேட்டதுக்கு அந்த அம்மா அதுக்கப்புறம் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு அழுகை ஒன்று போடும். அது கண்ணீரும் வரையில, அதோட ஒரு ஃபீலிங்கும் இல்லை, ஒண்ணுமே இல்லை, அந்த அழுகை வரவே இல்லை அப்படின்னு. சரியா? ஸோ அப்ப எவ்வளவு தூரம் இந்த நபர் ஒரு போலியா இருக்காங்க அப்படி என்பதை ஒவ்வொரு எபிசோடுமே நம்மளால பார்க்க முடியுது. லைவ் கூட பார்க்க தேவையில்லை, எபிசோட் பார்த்தாலே தெரியும். சௌந்தர்யா பேசுற வார்த்தைகள் போன வீக் ஒரு மாதிரி பேசியிருக்கும், இந்த வீக் ஒரு மாதிரி பேசும், போன வாட்டி ஒரு மாதிரி நடக்கும், இந்த வாட்டி ஒரு மாதிரி நடக்கும். அப்படி பச்சோந்தியை ஓவர்டேக் பண்ற அளவுக்கு ஒரு போலியான நபர் தான் சௌந்தர்யா. அப்ப இன்னைக்கு வந்து மக்கள் செல்வன் தோலுரிச்சுட்டார் அப்படின்னோடனே அந்த அம்மா ஒரு போலியான அழுகையை போட்டு உண்மையான ஒரு ஃபீலிங்ஸ் இருந்தால் தான் அந்த கண்ணீர் கூட வரும். அந்த கண்ணீர் கூட அவங்களுக்கு வரல. அதை அவங்க அந்த போலியான ஒரு அழுகையை பார்க்க கூட இதை சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. நீங்க இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படி என்பதையும் சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு சில அப்டேட் வரும். பார்த்தது எங்களுக்கு நன்றி.